Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது குறித்து ஏற்கனவே இரண்டு காணொளிகளில் நாம் சிந்தித்திருக்கிறோம். இன்றைக்கும் பார்க்கிறோம். கல்லடி பட்டாலும் இந்த மரம் கலங்குவதில்லை, சொல்லடி பட்டாலே மனம் கலங்கி விடுகிறது. உன்னை நீ திரித்து கொள்ள வேண்டுமா? உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டுமா? உன் மூளையை பயன்படுத்து. பிறரை நீ திருத்த வேண்டுமா? உன் இதயத்தை பயன்படுத்து. முழு மனதாய் செயல்பட்டால் எந்த காரியமும் தோல்வியடைவது இல்லை. கைரேகை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதீர்கள். ஏனெனில் கையில்லாதவர்களுக்கும் எதிர்காலம் உண்டு. இலவசங்களை தேடாதீர்கள், அது இனிப்பான விஷம். வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. குழந்தைகளோடு ஓடும்போது தோற்பதுதான் நமக்கு வெற்றி. கடன் கேட்க அலையும் நேரத்தில் வேலை கேட்டு அலையலாம். காரணம் இருந்தாலும் கவலைப்படாதே, காரணம் இல்லாவிட்டாலும் கவலைப்படாதே. அறியப்படும் மனம் நம்மை மேல் நோக்கி இழுத்துச் செல்லும், அடக்கப்படாத மனம் நம்மை கீழ் நோக்கியே இழுத்துச் செல்லும். தற்செயலாய் கிடைப்பது இல்லை வெற்றி, தன் செயலால் கிடைப்பதுவே வெற்றி. முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. ஆசையுடன் கூடிய எதிர்பார்ப்பு சில சமயம் ஏமாற்றத்தையும் சில சமயம் அவமானத்தையும் தந்துவிடுகிறது. யார் சொல்வது சரி என்பதல்ல முக்கியம், எது சரி என்பதுதான் முக்கியம். இந்த பூமியை துளைத்து தண்ணீரை தேடாதே, வானத்தின் வழியே அதனை வரவைக்கப்பார். முதலில் விமர்சனங்களை விதையாக்கு, பிறகு உன் திறமையால் அதனை மரமாக்கு. முதல் முத்தத்தை மறக்க முடியாது என்றால் அம்மா ஏன் முதியோர் இல்லத்தில்? நீயே உனக்கு நண்பனும் நீயே உனக்கு பகைவனும் ஆவாய். வாய் செய்த தவறுக்காக கால்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனைதான் வாக்கிங் ஜாக்கிங். வாய் செய்த தவறுக்காக கால்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை தான் இந்த வாக்கிங் ஜாக்கிங். இந்த அளவில் படித்ததில் பிடித்தது குறித்து சிந்தித்து சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.